அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை. ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் இப்ப நான் சொல்ல போற வார்த்தையும் இருந்தாலே போதும், பேரதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் அடுத்த நொடியே உங்க வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம். எல்லாருக்குமே கை மேல பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னும் சொல்ல போனா பல லட்சம் பேருக்கு உடனடியா பலன் கொடுத்த அற்புதமான பரிகாரம்னே சொல்லலாம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் இருக்கு. இன்னைக்கு நமக்கு ரெண்டு ரெண்டுங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு தேதி இருபது. இதோட கூட்டுத்தொகை நமக்கு ரெண்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ரெண்டு. அந்த வகையில திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ரெண்டுங்கிற கூட்டுத்தொகை இருக்கிற தேதி வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல ஏழு ஏழு ஏழுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதோட கூட்டுத்தொகை ஏழுங்கிற நம்பர் வரும். இன்னைக்கு நமக்கு தை மாசம் ஏழாம் தேதி. அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கக்கூடியது சப்தமி திதி. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஏழாவது திதி தான் இந்த சப்தமி திதி. அந்த வகையில ஏழு ஏழு ஏழுங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல ஏழு அரிசி மட்டும் இருந்தாலே போதும், எண்ணி வைக்க முடியாத அளவுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி ஒரு சிறப்பான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் தினமும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். சரி, இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பேர் அதிர்ஷ்டத்தையும் பெரும் செல்வத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நிறைய பேரு எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. நாம சாதாரணமா மத்தவங்க பேசுறதையும் கேட்டிருப்போம். அதாவது எனக்கு திறமை இருக்கு, ஆனா என்னுடைய திறமைக்கு தகுந்த வேலை கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு அதிர்ஷ்டம் இல்லாததுனாலதான் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றத நாம கேள்விப்பட்டிருப்போம். இப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதிர்ஷ்டம் மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவரவையும் இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் அதிர்ஷ்டம் வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உடனடியா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்திலேயே நல்ல ரிசல்ட் தெரியறதா சொல்றாங்க. அதனால மறக்காம இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட ஒரு நபருக்காக நீங்க செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துக்காக செஞ்சாலே போதுமானது. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீர், அதாவது ட்ரிங்கிங் வாட்டரா இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல பயன்படுத்துறது நல்லது. உங்ககிட்ட கண்ணாடி வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்படி கண்ணாடியால ஆன பொருட்கள் பஞ்சபூத தத்துவத்துல நமக்கு மண் தத்துவத்தை குறிக்குது. இந்த மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் தொடர்பு இருக்கு. அந்த வகையில கண்ணாடியால ஆன பொருட்களை இந்த மாதிரியான பரிகாரங்களுக்கு நாம பயன்படுத்தும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். சப்போஸ் உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பவுல், கண்ணாடி வாட்டர் பாட்டில் இல்லைன்னா நார்மலா எவர் சில்வர் டம்ளரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களால முடியும் போது ஒரே ஒரு கண்ணாடி டம்ளரை மட்டும் நீங்க உங்க வீட்டுல வாங்கி வைக்கிறதுக்கு பாருங்க. சரி, அடுத்ததா இந்த டம்ளர் நிரம்ப நமக்கு தண்ணீர், நல்ல தண்ணீர், குடிக்கக்கூடிய தண்ணீர் தேவைப்படும். வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டில் ஃபுல்லாவே நீங்க தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. எப்பயும் போல செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு சந்திரஹோரை நேரம் இருக்கு. இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. சப்போஸ் இந்த நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா, அப்படி இல்லைன்னா இந்த நேரத்துல உங்களால இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதுன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்த பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைம் நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு.
இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் நல்ல ஒரு பணவரவும் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்ப இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ் என்னங்கிறது நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Wolf magic begins now six eight six eight. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Wolf magic begins now six eight six eight. இதுல இந்த உல்ஃப் மேஜிக் பிகின்ஸ் நவுங்கிற ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும். நிறைய பதிவுகள்ல நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த சிக்ஸ் எயிட் சிக்ஸ் எயிட்ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பணவரவையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நம்பரை உல்ஃப் மேஜிக் பிகின்ஸ் நவுங்கிற ஸ்விட்ச் வேர்டோட நாம சேர்த்து பயன்படுத்தும் போது நிச்சயமா அற்புதமான பலன்கள் உடனடியா நமக்கு கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை உடனடியா ரிசல்ட்டை கொடுத்த பரிகாரம் இது. சரி, இந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ இப்ப நான் சொன்ன மாதிரியே குறைஞ்சது பத்து நிமிஷம் நீங்க சொல்லுங்க. இந்த நம்பரை சொல்லும் போது சிக்ஸ் எயிட் சிக்ஸ் எயிட்னு ஒவ்வொரு நம்பரையும் தனித்தனியா தான் நீங்க சொல்லணும். அறுபத்தி எட்டு, சிக்ஸ்டி எயிட் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன இந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ குறைஞ்சது பத்து நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. இப்படி பத்து நிமிஷம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை நீங்க குடிங்க. வாட்டர் பாட்டில இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தி இருக்கீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டில்ல இருக்கக்கூடிய தண்ணீரை வேஸ்ட் பண்ணாம இந்த நாள் ஃபுல்லா, அப்படி இல்லைன்னா நாளைய நாள் வரைக்குமே நீங்க வச்சு குடிக்கலாம். பொதுவா தண்ணீருக்கே ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலயும் நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் இந்த தண்ணீருக்கு அதிகம். அதனால தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நாம தண்ணீரை வச்சு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ சொல்லியிருக்கோம். அந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸோட எனர்ஜியும் அந்த தண்ணீருக்குள்ள இறங்கியிருக்கோம். அடுத்ததா சந்திரஹோரை நேரத்துல ரெண்டு ரெண்டுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நாம செய்யும் போது அந்த சந்திர பகவானோட ஆற்றலும் இந்த தண்ணீர்ல நமக்கு இறங்கியிருக்கும். சந்திர பகவானுக்கு உகந்ததுதான் இந்த தண்ணீர். அந்த வகையில இந்த ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க சொல்லிட்டு இந்த தண்ணீரை நீங்க குடிக்கும் போது நிச்சயமா உடனடியா அற்புதமான பலன் கண்டிப்பா கிடைக்கும். அதனால இந்த தண்ணீரை வேஸ்ட் பண்ணாம வச்சிருந்து கூட நாளைக்கு வரைக்கும் நீங்க தாராளமா குடிக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க.
அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.